எல்லாத்துக்கும் வணக்கம். பாஸ் ஒரு 4 டேஸாக வந்துட்டு உண்மையாலும் ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, நீங்கள் லைவ்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு பிளான்ட் ஆர்பி மாதிரி கொண்டு போக நினச்ச ஒரு ஆர்பி தான். ஆனால் வந்துட்டு அது பிளான்ட் ஆர்பி மாதிரியே போகல. அதுக்கு முழு பிளான்ட் ஆர்பி மாதிரி போகாததுக்கு முழு காரணம் நான் மட்டும்தான். Because வந்துட்டு என் சைட்லேருந்து மட்டும் கொஞ்சம் பேருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறது பிளான்ட் ஆர்பின்னு, மற்ற போத் வேறு யார் சைட்லேருந்து நான் சொல்லவே இல்லை பிளான்ட் ஆர்பின்னு. அதனால் வந்து நிறைய பேருக்கு நிறைய விதமான பாதிப்பு நடந்துச்சு. அதுக்கு சரியான ப்ராப்பரான ரீசன் நான் மட்டும்தான். Because சொல்லியிருந்தால் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் இதாக இருப்பாங்க. என்னால் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சர்வர் விட்டு லீவ் ஆனாங்க. அண்ட் ப்ளஸ் நிறைய பேருக்குள்ள சண்டை வந்துச்சு, நிறைய பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துச்சு. அது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும், நான் ஒருத்தன் தான். Because நான் வந்து கரெக்டாக சொல்லியிருந்தா வந்துட்டு வேலையும் நடந்திருக்கும் கரெக்டாக. அது என் தப்பு தான். நிறைய பேர் சர்வர்லாம் விட்டுலாம் லீவ் ஆகிட்டீங்க. அது ரொம்ப சேடாக இருக்குது. நான் வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு ஹர்ட் ஆகுது அந்த மாதிரி இது பண்ண. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டினஸ் ஃபீல்லாம் வருது. அந்த நான் பார்த்தேன், எனக்கு இப்போ கூட கண்ணெலாம் ரொம்ப கலங்குது, ஏன்னு தெரில. ஸோ நிறைய பேருக்கு அது மூலமாக ஆர்பி இதானுச்சு. நல்லா இருந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட்டி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சம்திங் வந்துச்சு. அதை நினச்சா தான் ரொம்ப இது ஒரு அப்பாலஜி வீடியோ தான். யார் பார்க்குறதாலும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இப்போ ஒரு யாருக்காச்சும் இது பண்ணுச்சுன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் நான் மட்டும்தான் அந்த ஆர்பி மூலமாக. என் அதே வேலையில் வந்துட்டு இன்னொன்று சொல்லி ஆரம்பிக்கிறேன் நான். அந்த யாராச்சும் லைவ் பார்த்துட்டு வந்து நான் இவன் வந்து இப்படி பேசிட்டான், நாங்கள் அப்புறம் அவனை இப்படி பேசிட்டோம்னு சொன்னால் அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். உண்மையாக உண்மையிலையும் I'm really sorry guys. அதுக்கு நான் உண்மையிலையும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா எல்லோரும் கொஞ்சம் ரெடியாக இருந்து அதெல்லாம் நடந்திருக்கும். அந்த ஆர்பி நான் வந்து உண்மைக்காதிக்கு ஒரு ஃப்ளோவாகவே கொண்டு போகல அந்த ஆர்பி நான். ஓகேவா? அந்த ஃப்ளோ ஆர்பி ஃப்ளோவாக போயிருந்து ப்ளஸ் பிளான்ட் ஆர்பியே கொஞ்சம் ஃப்ளோவாக கொண்டு போயிருந்தா வந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்கு நடந்திருக்காது. I'm really sorry guys. இது கொஞ்ச நேரம் வீடியோவாக தான் இருக்கும். ஒரு வீடியோ போட்டு அனுப்பி விட்டுருவேன் எனக்கு. அண்ட் இதுலேருந்து என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, நான் ரீசெண்டாக போட்ட ஒரு லைவ் தான். ஓகேவா? எப்போன்னு தெரில, இந்த வீடியோ எப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரில. நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது முன்னுக்கு போட்ட லைவ் தான் என்னோடய கடைசி ஆர்பி வீடியோவாக இருக்கும்.
ப்ளஸ் கடைசி ஒரு ஆர்பி வீடியோ தான் இருக்கும். வீடியோ இருந்தாலும் சரி, லைவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, கடைசி ஆர்பி வீடியோ லைவு ஷார்ட்ஸு, ஓகேவா? நான் அதோட ஆர்பி லைவு போட மாட்டேன்னு இல்லை, கொஞ்ச நாளைக்கு ஆர்பி விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கலான்னு இருக்கேன். ஸ்டோரி கேம்ஸ் தான் ஆடலான்ற கொஞ்சம் பிளான் இருக்கேன். நீங்கள் ஆர்பிக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி வந்து ஸ்டோரி கேம்ஸ் சப்போர்ட் கொடுங்க, ஓகேவா? அண்ட் இதுதான் சொல்ல வந்தது. அண்ட் இன்னொன்று சொல்ல வந்தது, என் கூட இருந்த ரெண்டு பேர் மேன்டியும் அண்ட் அசீர், ஏதாச்சும் உங்ககிட்ட பேசணுன்னா வந்து என்கிட்ட சொல்லிடுங்க, ஓகேவா? ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த ஆர்பியை வந்துட்டு இது கரெக்டாக போகாததுக்கு காரணம் நான் மட்டும்தான், ஓகேவா? பிளான் பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு எனக்கு கொஞ்சம் தோணுது. ஏன்னா என்னால் நிறைய பேர்த்துக்கு, நிறைய பேர் உண்மையால் நிறைய பேர் தான், நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நான் முதல்ல சொன்ன மாதிரி தானே, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே சண்டை, நிறைய பேர் என்னால் செர்வர் விட்டு லீவ் ஆகிட்டீங்க, லீவ் ஆகிருக்கீங்க. கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு மென்டல் ஹெல்த் சரி எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே சண்டை plus misunderstanding blah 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 everything தான். ஸோ சொன்ன மாதிரி தான், கொஞ்ச நாளைக்கு ஆர்பி நடக்காது. Because நான் வந்துட்டு இன்ட்டு எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் வேறு வருது, அதையும் நான் பார்க்கணும். அண்ட் வந்துட்டு ஒரு ஸ்டோரி கேம் எல்லாமே இதுக்கப்புறம் ஸ்டோரி கேம்ஸ் பார்ப்பீங்க சேனலில். ஆர்பிட்டு குட்டெல்லாம் அடிக்க போகிறது கிடையாது. கொஞ்ச நாளைக்கு வந்து ஆர்பி வீடியோஸ் இருக்காது, அவ்வளோதான் விஷயம், ஓகேவா? அண்ட் இப்போ கடைசியாக கேட்டுக்கிறேன், I'm really really sorry guys for that incident, ஓகேவா? And thank you so much, bye.